அம்மா, என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? உங்ககிட்ட நான் எத்தனை தடவை சொல்லிருக்கேன், உங்களால பவுல கையில பிடிக்க முடியலன்னு கீழே உட்காந்து சாப்பிடுங்க. இது வரைக்கும் எவ்வளவு பவுல உடைச்சிருக்கீங்க.
அம்மா, அது சூடாக இருந்திருக்கலாம்மா.
நீ சின்ன பையன், உனக்கு ஒண்ணும் தெரியாது. ஆ, நம்ம குடும்பத்துக்கு வர பணம் என்ன மரத்துலயா காய்க்குது? சீக்கிரமா போய் உன்னோட ஹோம்வொர்க்க முடி, போ. ஏய் ஜிசி, எங்க போற நீ? சாப்பாடு ரெடி ஆயிட்டு இருக்கு.
இதோ இப்போ வந்துடுறேம்மா.
இந்த பையனோட ஒரே ரோதனை.
பாட்டி, நான் சேர்த்து வச்ச காசில் உங்களுக்கு ஒரு சில்வர் பவுல் வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்தாங்க.
ஜிசி, இவ்வளவு நேரம் எங்க போன? உனக்காக சாப்பிடாம காத்துட்டு இருக்கோம்.
அம்மா, நான் சேர்த்து வச்ச பணத்தில் பாட்டிக்கு பவுல் வாங்கிட்டு வந்தேன். இந்த பவுலை கீழே போட்டாலும் உடையாது. நீங்களும் பாட்டியை திட்ட மாட்டீங்க. அம்மா, உங்களுக்கும் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
நான் பவுல்லாம் கீழே போட்டு உடைக்க மாட்டேன். எனக்கு எதுக்காக வாங்கிட்டு வந்த?
உங்களுக்கும் வயசாகும், அதுக்கப்புறம் நீங்களும் கீழே போடுவீங்க. அதனால தான் உங்களுக்கும் புது பவுல் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் என் மனைவியும் உங்களை திட்ட வேண்டிய அவசியம் இருக்காது.
முதுமை என்பது அனைவருக்கும் ஒரு நாள் கண்டிப்பாக வந்தே தீரும். ஆகையால் நம் குடும்ப மூத்த உறுப்பினர் மீது அன்பும் பரிவும் காட்டுவோம். நன்றி.